அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆஸ்துமா பாதிப்புகள் ஏற்படுவதற்கு இன்னைக்கு காற்று மாசுபாடு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நாம் குடியிருக்க வீடுகள், வேலை பார்க்கக்கூடிய அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் சுற்றுப்புறங்கள், நம்மளுடைய வாகனங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் காற்று மாசுபாட்டுகளை அதிகப்படுத்தக்கூடிய நிறையா இருக்குது. அப்போ அந்த காற்று மாசுபாடுகளெல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து கட்டுக்குள்ளே வந்து வைக்கிறது, இன்றைக்கி அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு நுரையீரல் பிரச்சனைகள் இவ்வளோ வருவதற்கு காரணம் நம்மளுடைய காற்றிலுடைய அந்த தரம் வந்து குறைந்ததும் இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. அப்போ நம்ம வந்து வீடுகள், அலுவலகங்கள், நம்மளுடைய சுற்றுப்புறங்கள், நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இதிலெல்லாம் நம்ம வந்து காற்று மாசுபாடுகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த காரணங்களெல்லாம் நம்ம எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய நுரையீரல் பிரச்சனை இன்னைக்கு வந்து பெரிதாக வருவது கிட்டத்தட்ட குறைக்கப்படும். அப்போ நம்மளுக்கு வந்து பலவித பிரச்சனைகளை நம்ம வந்து வரவிடாமல் தடுத்து நிப்பாட்ட முடியும். இதை நம்ம வந்து வரிசையாக வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இருக்கக்கூடிய வீடுகள், நம்ம குடியிருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றோட்டமாக இருக்கிறது மிக மிக முக்கியம். அதை விட எப்பயுமே வந்து சுத்தமாக வந்து இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பெரிய பெரிய வீடுகளை நம்ம வந்து கட்டிடுறோம். அதை நம்ம வந்து அந்தளவுக்கு சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறோமான்னு வந்து கேட்டிங்கன்னா வந்து அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு ரூமை வந்து பூட்டினோம்னா அதை திரும்பி நம்ம வந்து அடிக்கடி வந்து திறக்கிறது இல்லாத காரணத்தினால அதை நம்ம வந்து அப்படியே டஸ்ட் அடைய விட்டுறோம். எப்பயாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய அந்த அறைகளை தவிர மற்ற எதையுமே நம்ம வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கிறது வந்து கிடையாது. ஸோ அப்போ நம்ம அதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கிறணும். முதல்ல இந்த வீடுகளில் இன்னைக்கு பல பேர் பல காரணங்களுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தூசு வரும்ன்ற ஒரு காரணமும் இருக்குது, கொசு வரக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக சாலையோரங்களில், சாலை சந்திப்புகளில் குடியிருக்கக்கூடிய சில வீடுகளில் தூசு அதிகமாக படரக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம் நம்ம. ஸோ அப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனுடைய அளவு ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளிக்காற்று உள்ளே வந்துட்டு போனால் தான் நம்மளுடைய காற்றில் ஆக்சிஜனுடைய அளவு அப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டே வந்து இருக்கும். அப்போ நம்ம தொடர்ந்து வந்து பூட்டி வைக்கிறதுனால வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய ஜன்னல், வாசல் போன்ற திறப்புகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதை தினமும் வந்து ஒரு 30 நிமிடம் முதல் ஒரு 60 நிமிடங்கள் வரையிலாவது அதை திறந்து வைக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறைகளுக்குள்ள ஃப்ரெஷ் ஏர் வந்து நம்ம வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கும். அது மட்டும் வந்து கிடையாது, நாம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டஸ்ட் வந்து வெளியில் வந்து போகிறதுக்கு, இல்லை அந்த ஹாட் ஏர் வந்து வெளியில் வந்து போகிறதுக்கு, கார்பன் டை ஆக்சைடுடைய வந்து அளவு அதிகமாச்சுன்னா அதையும் வந்து வெளியேற்றுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பலவித பயன்பாடுகள் நம்ம வந்து இருக்குது. இதில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான சாதனம். ஏன்னா இன்றைக்கி வீடுகள் மட்டுமல்லாது தொழிற்சாலையிலும் நீ எக்ஸாஸ்ட் ஃபேன் நிறைய நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, நாம் அதிகமாக மூச்சு விடக்கூடிய அந்த காற்றில் கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு அதிகமாக இருக்கும் காரணத்தினால் அதை நம்ம வந்து அந்த காற்றை நம்ம வந்து வெளியில் வந்து அனுப்பணும். அப்போ வெளியில் வந்து அனுப்பும் பொழுது நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஏர் நம்மளுக்கு வந்து உள்ளே வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பயன்படுத்தலாம். எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? அதாவது ரொம்ப நேரம் அடைத்து வைக்கக்கூடிய வீடுகள், இதை காற்றை திறந்து நம்ம வந்து ஜன்னல் கதவு ஏதாவது திறந்து விட்டுட்டு எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து போட்டுவிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஏர் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக சமையல் அறைகளில், இன்றைக்கி சமையல் அறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமையல் பண்ணும் பொழுது அதில் உண்டாகக்கூடிய புகை, இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து விறகு அடுப்பில் இருந்து கேஸ் அடுப்புக்கு நம்ம வந்து மாறிட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சமையல் பண்ணும் பொழுது அதில் வந்து உருவாகக்கூடிய சிறிய அளவிலான புகை, இப்போ வந்து மிளகாய் வத்தல் இல்லாட்டி மிளகாய் போன்ற பொருட்கள் ஏதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சமையல் பண்ணும் பொழுது அதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் ஸ்ட்ராங்காக வந்து ஒரு நெடி வந்து உருவாகும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து பயன்படுத்துறது, சிம்னி பயன்படுத்துறது மூலமாக அந்த காற்றை நம்ம வந்து வெளியில் வந்து அனுப்பிடலாம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கழிவறைகள், கழிவறைகள்லையும் வந்து ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பயன்படுத்துறத நம்ம வந்து நிறையா கவனிச்சிருப்போம். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, கழிவறைகள் உள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை மூச்சு குழாய்க்குள்ளே போச்சு அப்படின்னீங்கன்னா வந்து அது ஒரு இரிட்டேஷனை உருவாக்கக்கூடிய காரணம் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக சில இடங்கள்ல நம்ம வந்து இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வீடுகள் வந்து நம்ம வந்து இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நடக்கும் பொழுது வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து காற்றோட்டம் இருக்கும்படியான வீடுகளுக்கு நம்ம வந்து கட்டமைப்பு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பெருநகரங்கள், நகரங்கள்லாம், மாநகரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடுகள் நிறைய அடுக்குமாடு குடியிருப்புகளாக வந்து மாறிடுச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரிசையாக வந்து வீடுகள் இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஜன்னல் வாசல் இந்த மாதிரி வந்து வைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் மிக குறைவாக வந்து போயிடுது. அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு உள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வென்டிலேஷன் வந்து நம்மளுக்கு மிக மிக குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும் காரணத்தினால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து மூச்சு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வீடுகளில் நிறைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர் பியூரிஃபையர் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஏன்னா இன்னைக்கு ஏர் பியூரிஃபையரோட வந்து பயன்பாடு இன்னைக்கு பல பெருநகரங்களில் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன? காற்றினுடைய தரம் வந்து குறைந்தது. டெல்லி, மும்பை, பெங்களூர், சென்னை இந்த மாதிரி வந்து போன்ற மாநகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றினுடைய தரம் வந்து மிகவும் குறைந்து போனதாக நம்ம நிறைய செய்திகளில் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு நிறைய நம்ம வந்து காரணங்கள் இருக்கு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஏர் பியூரிஃபையர் நம்ம இன்னைக்கு வந்து நிறைய வந்து பயன்படுத்துகிறோம். அப்படி ஏர் பியூரிஃபையர் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த காற்றில் இருக்கக்கூடிய காற்று மாசுபாடு ஏற்படுத்தக்கூடிய அந்த துகள்களை இது கிட்டத்தட்ட வடிகட்டி அதுக்கப்புறம் சுத்தமான காற்றை நம்மளுக்கு வந்து வெளியில வந்து விடும். இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி 0.5 மைக்ரான் சைஸ்க்கும் கீழே இருக்கக்கூடிய டஸ்ட்டை கூட ஃபில்டர் பண்ணிடும். இன்னைக்கு நுரையீரல் பிரச்சனை வருவதற்கு காரணமாக நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை 0.5 மைக்ரான் சைஸில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு. இந்த டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல இடத்துல இருந்து நம்மளுக்கு வருது. அந்த டஸ்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏர் பியூரிஃபையர் வந்து ஈஸியாக ஃபில்டர் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் நம்மளுக்கு காற்று சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு ஏர் பியூரிஃபையர் நிறைய பேர் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஏர் பியூரிஃபையர் நம்மளுக்கு குழந்தைகள் இருக்கிறவர்கள், வயதானவர்கள் இருப்பவர்கள், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பாதிப்பு இருப்பவர்கள் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல பயன்படுத்துவது மிகவும் மிகவும் நன்மை தரக்கூடியது. வீட்டில் நம்மளுக்கு வந்து தூசு படியாமல் நம்ம வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறது? இன்றைக்கி நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் வந்து தினமும் வீட்டை நம்ம வந்து பெருக்கிறோம், துடைக்கிறோம், பொருள்களை வந்து தொடச்சி வந்து வைக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பல விதமான க்ளீனிங் ப்ராசஸ் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வெட் மாப்பிங் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடுகளை நல்லா ஈர துணியால் வந்து தொடச்சி விடுறது. இப்படி துடைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூலை முடுக்குகளில் சோஃபாக்கு கீழெல்லாம் நிறைய பேர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட் பிடிக்கிறதெல்லாம் நம்ம வந்து கண்டும் காணாமல் விட்டுருவோம். அப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த தூசு படர்ந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய தூசுகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈர துணியில் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து எடுத்துட முடியும். அதை விட முக்கியமான விஷயம், நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய நிறையா வந்து பொருள்களுக்கு கவர் வந்து பயன்படுத்துகிறோம். வீட்டில் ஜன்னலுக்கு வந்து திரைச்சீலைகள் பயன்படுத்துகிறோம், சோஃபாக்கு கவர் பயன்படுத்துகிறோம், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வந்து டேபிளுக்கு கிளாத் வந்து பயன்படுத்துகிறோம், டிவி, மிக்சி இந்த மாதிரி வந்து போன்ற சில சாதனங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து கவர் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரியான சில பொருள்களையும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் அதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து டஸ்ட் வந்து அதிகமாக வந்து படிவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறையும். இன்றைக்கி பல வீடுகளில் தரை விரிப்பான்கள் பயன்படுத்துகிறோம். இந்த தரை விரிப்பான்கள் வந்து நிறையா தேங்காய் நாரில் பண்ணுறது இருக்குது, கிளாத்தில் வந்து இருக்குது, பிளாஸ்டிக்கில் வந்து இருக்குது, செயற்கை இலைகளில் வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல விதமாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்படி பயன்படுத்தும் பொழுது அந்த தரை விரிப்பான்களுக்கு உள்ள நாம் நிறைய வந்து டஸ்ட் வந்து படிக்கிறதை நம்மளால் வந்து கவனிக்க மாட்டோம். அதையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். அப்படி சுத்தம் பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்பெட்டுக்கு கீழேயும் நம்ம வந்து இந்த தூசு படிவதை நம்ம வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கார்பெட் பயன்படுத்துகிறத நம்ம வந்து குறைச்சிக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வீடுகளில் முக்கியமாக தரையில் இந்த டஸ்ட் படிகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வீட்டுகளில் வந்து பயன்படுத்தக்கூடிய சில டைப் ஆஃப் ரசாயனம் கலந்த பொருள்கள், என்னென்ன ரசாயனம் கலந்த பொருள்கள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரூம் ஸ்ப்ரேஸ். இன்றைக்கி ரூம் ஸ்ப்ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து பயன்படுத்தும் பொழுது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நெடியை வந்து உருவாக்கக்கூடியது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தும்மல், இருமலை போன்றவற்றை உருவாக்கும். அதன் மூலமாக அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நுரையீரல் பிரச்சனையை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி கொசுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாம் மஸ்கிட்டோ கைல்ஸ், நிறையா வந்து வகையான பத்திகள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா பயன்படுத்துகிறோம். இதில் வந்து புகை வரக்கூடிய சில ஐட்டம்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய மூச்சு குழாய்க்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இன்னைக்கு நம்ம க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் நிறையா வந்து வச்சுருக்கோம். Floor cleaning materials, bathroom cleaning materials, நிறைய பாத்திரங்கள் வர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய க்ளீனிங் மெட்டீரியல்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நறுமணத்திற்காக பலவிதமான ரசாயன பொருட்கள் அதில் வந்து கலக்கப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்ட சதவீதம் நம்ம வந்து அதில் வந்து தண்ணியை கலந்து நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது அது பெரிதாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்மெல் வந்து இருக்கும் பொழுது அது மூச்சு குழாய்க்குள்ளே வந்து போய் நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று கவனமாக பயன்படுத்தணும், இல்லாட்டி பயன்படுத்துவதை தவிர்த்துட்டு இயற்கை நறுமண மூட்டிகள் இன்றைக்கி நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி சில பொருட்களை வந்து பயன்படுத்துவது மிக மிக நன்றாக இருக்கும். இன்றைக்கி நிறைய நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அது கிடைக்கிது. முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் இரிட்டன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பொருள்களை வந்து பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். வீடுகளுக்குள்ள இன்னைக்கு புகை தரக்கூடிய பலவிதமான பொருள்களை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மஸ்கிட்டோ காயில்ஸ் மாதிரியான பொருள்களும் சரி, வீட்டில் சமையல் பண்ணும்போது அடுப்பில் வந்து பயன்படுத்தக்கூடிய விறகுகளும் சரி, பயன்படுத்தும் பொழுது பாத்திரங்களில் இருந்து வரக்கூடிய புகைகளும் சரி, இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வந்து புகையை உருவாக்கும் தன்மை உடையது. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த புகையை உருவாக்கும் தன்மை இருக்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு ட்ரிகராக செயல்பட்டு இவங்களுக்கு அறிகுறிகள் இல்லாத பட்சத்தில் அறிகுறிகளை ஏற்படுத்தி அதோட பிரச்சனையை வந்து பெரிதாகக்கூடியது நிறைய வந்து ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து இந்த புகை தரக்கூடிய பலவிதமான பொருள்களை நம்ம வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துறத குறைப்பது நல்லது. இதில் நம்ம வந்து நறுமணம் தரக்கூடிய பொருள்களும் ஒரு சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இன்னைக்கு வீட்டில் நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாம்பிராணி, அகர்பத்தி இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதுவும் ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால் முடிந்த அளவுக்கு அதையும் நம்ம வந்து பயன்படுத்துறதை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஸ்மோக்கிங், வீடுகளுக்குள்ள தனிநபர் பயன்படுத்தக்கூடிய புகைப்பழக்கம். பொதுவாக இன்னைக்கு வந்து வீட்டுகளுக்குள்ள நிறைய பேர் வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் இந்த தனியாக வெளியில் ரூம் எடுத்து தங்கி இருக்கிற சிலர், இல்லாட்டி ஆண்கள் மட்டும் தங்கி இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மோக்கிங் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அப்படி நம்ம வந்து வீடுகளுக்குள்ள ஸ்மோக்கிங் நம்ம வந்து பண்ணும் பொழுது, ஒருத்தர் பண்ணும் பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கிங் சொல்கிறத விட பேசிவ் ஸ்மோக்கிங் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நுரையீரல் பாதிப்பு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஆக்டிவ் ஸ்மோக்கிங் பண்ணும் பொழுது ஆக்சிஜனை வந்து உள்ளே வந்து இழுத்துட்டு வெளியில் விடும் பொழுது நச்சு புகையையும் அதோடு சேர்த்து வந்து கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு போன்றவற்றையும் சேர்த்து வந்து வெளியில் விடுவார். பக்கத்தில் இருக்கவங்க அதையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா சுவாசிப்பாங்க. அந்த காற்றில் ஆக்சிஜனுடைய அளவு மிக மிக குறைவாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து பேசிவ் ஸ்மோக்கிங் இல்லாட்டி செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் நம்ம வந்து சொல்லுவோம். இவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நுரையீரல் பாதிப்பு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த அளவுக்கு வீட்டில் ஸ்மோக்கிங் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஸ்மோக்கிங் பண்ணுறதையே அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் காற்றினுடைய ஈரப்பதம் அதை பற்றி நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா நுரையீரல் பிரச்சனை வந்தவர்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. பொதுவாக காற்றில் ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா 40 முதல் ஒரு 60% அது நம்ம வந்து இருக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து காற்றில் ஈரப்பதம் வந்து 60% அதிகமாக இருந்தாலும் பிரச்சனையை ஏற்படுத்தும், 40% குறைவாக இருந்தாலும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்போ நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம வந்து பண்ணுறது, காற்றினுடைய ஈரப்பதத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் நம்ம வந்து வீடுகளில் பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து ஏர் கண்டிஷனர், ரூம் ஹீட்டர்ஸ். பொதுவாக இன்னைக்கு பல ஏர் கண்டிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா காற்றை குளிர்விக்கக்கூடிய ஒரு ப்ராசஸும் அதில் வந்து இருக்கும், அதை வெப்பமாக மாற்றுவதற்குரிய ஒரு ப்ராசஸும் வந்து இருக்கும். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு ஏரும் வரும், ஹாட் ஏரும் வர மாதிரியான இன்னைக்கு நிறைய சாதனங்கள் வந்து இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஹியூமிடிட்டி லெவல் அதுலேயும் இன்னைக்கு நமக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு டிஸ்பிளேவும் அதில் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40 முதல் 60% நம்ம வந்து எப்பயும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த நுரையீரல் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். அது எப்படி சார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றில் ஈரப்பதம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னீங்கன்னா குளிர்ந்த காற்றுனால வந்து மூச்சு பிரச்சனை வந்து ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். காற்றில் ஈரப்பதம் குறையும் பொழுது அது எப்படி மூச்சு பிரச்சனையை ஏற்படுத்தும்? பொதுவாக இந்த ஆஸ்துமா நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காற்றில் ஈரப்பதம் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா அந்த சூடான காற்றை வந்து மூச்சு குழாய்க்குள்ள வந்து அவங்க வந்து இழுக்கும் பொழுது அந்த மூச்சு குழாயின் உள்பகுதியில் வந்து இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வளவளப்பான வந்து திரவம் என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரத்தில் ட்ரை ஆயிரும். ஸோ அப்படி வந்து ட்ரை ஆகும் பொழுது அது மறுபடியும் திரும்பி அடுத்து வந்து மியூக்கஸை வந்து செக்ரீட் பண்ணும். மறுபடியும் மறுபடியும் செக்ரீட் ஆகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரை ஆன வந்து எல்லா வந்து மியூக்கஸ் எல்லாமே வந்து சேர்ந்து வந்து ஒரு இடத்த வந்து கலெக்ட் ஆகி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சளியாக உருவாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வெளியில தள்ளுவதற்காக ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து காஃப் வந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஒரு மாதிரி வறட்டு இருமலோட வரும். ரொம்ப நேரம் இருமுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில வந்து வரும். ஸோ இப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால் காற்றினுடைய ஈரப்பதம் குறையாமையும் பார்த்துக்கிறணும், ரொம்ப அதிகமாகவும் நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிறணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துருக்கும் பொழுது நம்மளுக்கு நுரையீரல் பிரச்சனைகள் வந்து பெரிதாக வந்து பாதிக்கிறது நமக்கு வந்து குறைக்கப்படும். கடைசி அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் சமையலுக்கு நம்ம வந்து அந்த ரூம் வந்து எப்படி இருக்கணும்ன்றது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இல்லை. பொதுவாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமையல் ரூம்குள்ள வந்து ஒரு காற்றோட்டம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வென்டிலேஷன் ரொம்ப வந்து கம்மியாக வந்து இருக்கிற மாதிரியான சில அறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அப்போ சமையல் ரூம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து இருக்கும், முக்கியமாக வந்து வந்து காற்றோட்டமாக வந்து இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள சமையல் பண்ணும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு புகையாக இருந்தாலும் அது ஈஸியாக வெளியில் வந்து போகணும். இன்றைக்கி நம்ம அதுக்கு நம்ம வந்து சிம்னி, எக்ஸாஸ்ட் பண்ணி இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஒருவேளை இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க பழைய காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு புகைப்போக்கி நம்ம வந்து கட்டியிருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்க முடியும். இப்போ அதெல்லாம் வந்து கிடையாது. அந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புகை வந்து வெளியில் வந்து போகிறதுக்கு நாம ப்ராப்பரான வந்து ஒரு செட்டப் வந்து இருக்கணும். அதோட இன்னைக்கு அடுப்பு வந்து பயன்படுத்துறதுல இன்னைக்கு கேஸ் ஸ்டவ் தான் நம்ம வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இன்னும் சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விறகு அடுப்பு நம்ம வந்து பயன்படுத்துகிற கவனிச்சிருப்போம். அந்த மண்ணெண்ணெய் ஏர் ஸ்டவ் பயன்படுத்துவாங்க, திரி ஸ்டவ்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய பயன்பாடுகளை கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா முக்கியமாக ஆஸ்துமா நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ட்ரிகராக வந்து இருக்காது. இன்னும் நம்ம நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் விறகு அடுப்பு பயன்படுத்துவது நம்மளுக்கு வந்து பார்த்துருப்போம். இப்போ இன்னைக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து விறகுலையும் பயன்படுத்தி புகை வராத சில அடுப்புகள்லாம் வந்து இருக்கு. அந்த மாதிரியான அடுப்புகள் நம்மளுக்கு வந்து பயன்படுத்தும் பொழுது புகை உருவாகுவதை நம்ம வந்து தவிர்க்க முடியும். அதோட நம்மளுடைய மூச்சு பிரச்சனை எதுவும் வந்து அதிகமாகாமவும் நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து நம்ம குடியிருக்கக்கூடிய வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் சின்ன சின்ன இடங்கள்ல இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய மூச்சு பிரச்சனை புதிதாக உருவாகுவதும் தடுக்கப்படும். ஏற்கனவே மூச்சு பிரச்சனை இருப்பவர்களுக்கு மூச்சு பிரச்சனை அதிகமாகாம நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.